தாத்தா. வருங்காலத்தின் நிலைமையை கனவிலே கண்டு பதறிய பேரனுக்கு தாத்தா கூறிய அறிவுரை.
ஐயோ ஐயோ, தாத்தா தாத்தா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஆக்சிஜனுக்காக ஓடிட்டு இருக்காங்க, தண்ணி ஸ்ப்ரே, தண்ணி மாத்திரை.
பேராண்டி பேராண்டி, என்ன தூக்கத்துல உளறிக்கிட்டு இருக்க? கனவு கண்டியா?
ஆமா தாத்தா.
என்ன கனவு கண்ட?
ஆக்சிஜனுக்காக ஓடிட்டு இருக்காங்க, தண்ணி ஸ்ப்ரே பயன்படுத்துறாங்க, தண்ணி மாத்திரை பயன்படுத்துறாங்க தாத்தா.
அப்படியா பேராண்டி?
ஆமா தாத்தா.
அந்த காலத்துல நாங்க மரம் வளர்த்தோம், விவசாயம் செஞ்சோம், கம்மங்கூழு கேப்பக்கூழு எல்லாத்தையும் குடிச்சு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ்ந்தோம். ஆனா இப்ப அப்படியா? 30 வயசு ஆனதுமே ப்ரெஷரு, சுகரு, ஹார்ட் அட்டாக்கு எல்லாமே வந்துடுது. இதுக்கெல்லாம் காரணம் இப்ப மாறி போன உணவு பழக்க வழக்கம் தான்டா.
ஆமா தாத்தா, நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை.
அது மட்டுமா, மரத்தை எல்லாம் வெட்டுறீங்க, ஏரி குளம் கம்மா எல்லாத்துலயும் வீடு கட்டுறீங்க. அது மட்டும் போதாதுன்னு விவசாய நிலத்தெல்லாம் பிளாட் போட்டு விற்கிறீங்க, காற்றை மாசுபடுத்துறீங்க. இப்போ வந்துச்சு 4G 5G tower, அதனால பறவைகள் இனமே முழுமையா பாதிக்கப்படுதுடா. அதுலயும் முக்கியமா சிட்டுக்குருவிகள் இனம் அதிகமா பாதிக்கப்படுது. நாங்க சின்ன குழந்தைகளா இருக்கிறப்போ எங்க வீட்டை சுத்தி நிறைய சிட்டுக்குருவிகளை தாண்டா இருக்கும். ஆனா இப்ப சிட்டுக்குருவிகளை பாக்குறதே அதிசயமாயிருச்சுடா, அதிசயமாயிருச்சு. அது மட்டுமா, இப்ப யூஸ் பண்றீங்களா கேரி பேக்கு, அதெல்லாம் அந்த காலத்துல கிடையாது. நாங்க துணிப்பை தான் யூஸ் பண்ணுவோம். இப்ப நீங்க கேரி பேக்கை யூஸ் பண்றீங்க, கண்ட கண்ட இடத்துல தூக்கி போட்டு வந்துடுறீங்க.
ஆமா தாத்தா, நானும் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், அங்கங்க கிடக்கும்.
அதனால மழை பெய்யுற நேரத்துல மழை நீர் நிலத்துக்குள்ள போக விடாம இந்த கேரி பேக் தாண்டா தடுக்குது. அதனால நிலத்தடி நீர் மட்டம் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருதுடா. அது மட்டுமா, பெரிய பெரிய வீடாலாம் கட்டுறீங்க, சுத்தி காம்பவுண்ட் சோறு போடுறீங்க, கார் வாங்கி கார் நிப்பாட்டுறதுக்கு கல்லு புதைச்சு வச்சிடுறீங்க. ஆனா அந்த இடத்துல நீங்க செடியோ மரமோ வளர்க்கதில்லை. அப்படி செடியோ மரமோ வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காய்கறிகள் கிடைக்கும், நல்ல பழங்களும் கிடைக்கும். அதே நேரத்தில் ஆக்சிஜனும் நல்ல சுற்றுச்சூழலும் கிடைக்கும்டா. நீங்க யூஸ் பண்ற கழிவு நீரை கூட அந்த மரங்கள் செடிகளுக்கே நீங்க விட்டு பயன்படுத்தலாம். ஆனா இப்போ நீங்க காரை நிப்பாட்டுறதுக்கு கல்லை தாண்டா பதிச்சு வைக்கிறீங்க. அது மட்டுமா, மழை பெய்யுற நேரமாவது மழை நீரை சேமிக்கணும், அதுவும் கிடையாது. இதே நிலைமை நீடிச்சதுன்னா நீ கண்ட கனவு மாதிரி உன் பிள்ளை, உன் பிள்ளைக்கு பிள்ளை எல்லாரும் வாழ வேண்டியதாயா, வாழ வேண்டியதா.
இந்த கனவு நனவாகாம இருக்கணும்னா நான் என்ன செய்யணும் தாத்தா?
தாத்தா ஒரு ஐடியா சொல்றேன், கேப்பியா பேராண்டி?
கண்டிப்பா தாத்தா, சொல்லுங்க.
மரம் வளருங்க, விவசாயத்தை காத்து கொள்ளுங்க, நிலத்தடி நீரை தக்க வச்சு கொள்ளுங்க, இயற்கையோடு இயைந்து வாழுங்க, வருங்கால சங்கதியரை வாழ விடுங்க ஐயா. இதான் தாத்தாவோட அறிவுரை. இது கேட்டு நடப்பியா பேரண்டி?
கண்டிப்பா தாத்தா.